இந்த உலக சந்திப்பை கோரியதற்கு நேற்றைய தினம் செம்மணியிலே மனித உதயகுலி தோன்றப்படுகிற வேலையிலே அதற்கு அமைத்த பகுதிகளிலேயும் கூட மனித உலகங்கள் இப்பதற்கான அறிகுறிகள் செயல்பட்டதாக செய்திகள் வந்திருக்கின்றன ஜெர்மனியிலே மனித புதைகுடிகள் இருப்பதாக பிரசாந்தி குமாரசாமியுடைய வளர்ச்சி முடிவு அடைவதற்கு குற்றச்சாட்டப்பட்டவர் வெளிப்படையாக நீதிமன்றத்திலே அறிவிப்பதன் காரணமாகத்தான் அங்கே அகழ்வு பணிகள் அந்த வகையிலே ஆரம்பிக்கப்பட்டது ஆனால் அதற்கு பிறகு அதற்கு என்ன நடந்தது என்று தெரியாமலே கலத்திக்க வந்தது அதுக்கு பிறகு பல இடங்களிலே மனித புதை புதைகுடிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தன நான் அறிந்த வரையிலே வடக்கு மாநாட்டில் பதிமூன்று இடங்களில் அது குறைந்தது பதிமூன்று இடங்களில் ஆவது மென் புதிய புதிய இருப்பதாக சொல்லுகிறார்கள் மன்னார்களிலே தோன்றப்பட்டது அதுவும் கொண்டு செல்லப்படவில்லை கருவாயிலே நானும் அந்த இடத்துக்கு சென்றேன் பலவிதமான முன்னெடுப்புகளோடு அந்த புதிய தோண்ட நிலைகள் நடைபெற்றது அதுவும் இப்பொழுது நிறுத்தப்பட்டிருக்கிறது இந்த விடயம் நிறுத்தப்படாமல் முழுமையாக அறியப்பட வேண்டும் பிள்ளைகள் பெண்கள் அடித்துக் கொள்ளப்பட்டிருக்கலாம் என்று கருதக்கூடிய வகையிலே அந்த எலும்புக்கூடுகள் கண்டறப்படுகின்றன ஆகையினாலே இதற்கு திகழிலே என்ன நடந்தது யாக கோப்பாடுகள் எந்த காலகட்டத்திலே நடந்தது என்ற விஷயங்கள் எல்லாம் வெளிப்படையாக தெரிய வேண்டும் ஆகவே அரசாங்கத்திலே நாங்கள் சொல்லுவது பணம் இல்லை என்றோ வேறு வசதிகள் இல்லை என்றோ சாட்டு போக்குகளை சொல்லாமல் இப்பொழுது அறியப்படுகிற செம்மணி மனித உதயகுறி சம்பந்தமான விடயத்திலே முழுமையான பங்களிப்பை அரசாங்கம் கொடுக்க வேண்டும் அதற்கு தேவையான சகல உதவிகளும் வேறு வளங்களும் கொடுக்க வேண்டும் வெளிப்பட தன்மையோடு இந்த விடயம் கையாளப்பட வேண்டும் உண்மை கண்டறியப்பட வேண்டும் தொடர்ச்சியாக நாங்கள் சொல்லிக் உண்மை கண்டறியப்பட வேண்டும் ஆகையினாலே செம்மனி மட்டுமல்ல மற்ற இடங்களிலேயும் அது செய்யப்பட வேண்டும் ஆனால் செம்மனியிலே இப்பொழுது இது கண்டுபிடிக்கப்பட்டிருந்த காரணத்தினாலே மிக விரைவாக அரசாங்கம் முன் என்று இந்த உண்மை கண்டறியப்படுகிற செயற்பாட்டை செய்து மக்களுக்கு தாங்கள் சொல்வதை செய்கிறவர்கள் என்ற நம்பிக்கையை ஊட்ட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் இரண்டாவதாக நேற்றைய தினம் பாராளுமன்றத்திலே கௌரவ சாணக்கிய நாசமானிக்கிற மக்கள் மாகாண சபை தேர்தல்கள் நடத்துவதற்கான தீர்த்த சட்ட மூலத்தை சமர்ப்பித்திருக்கிறார் அதை கௌரவ நிசாம் காரியப்பர் வழிபொழுந்திருக்கின்றார் அரசாங்கத்துக்கு இளைய கட்டளையின் படி ஆறு மாத கால அவகாசம் கொடுக்கப்படுகிறது ஆனால் இந்த விடையா இது மூன்றாவது தடவையாக இந்த திருத்த நான் பாராளுமன்றத்திலே முதல் இரண்டு பாராளுமன்றங்களில் இரண்டாயிரத்தி ஆண்டிலேயும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலேயும் சமர்ப்பித்திருந்தேன் அந்த வகைகளிலெல்லாம் அரசாங்கத்திற்கு இது சம்பந்தமான காலவாசல் கொடுக்கப்பட்டு இருந்தது இரண்டாம் தடவை இரண்டாம் வாசிப்பு கூட வெகுமனதாக நிறைவேற்றப்பட்டு மூன்றாம் வாசிப்பு தடுக்கப்பட்டது ஆகையினாலே ஆறு மாத காலம் நிலைய கட்டத்திலே கொடுக்கப்பட்டதை காரணம் காட்டி அரசாங்கம் இதனை காலத்தை ஈட்டடிக்காமல் உடனடியாக அரசியலமைப்பு சட்டத்திலே சொல்லப்பட்ட கால அவகாசம் இரண்டு வாரங்கள் முடிவடைகிற போது இதனை இரண்டாம் வாசத்துக்கு எடுத்து நிறைவேற்றி மாகாண சபை தேர்தல்கள் துரிதமாக நடத்தப்பட இடம் கொடுக்க வேண்டும் என்றும் அரசாங்கத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் மூன்றாவதாக காணி நிர்ணய சட்டத்தின் கீழே மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி வர்த்தணி இன்னமும் ஏழாம் தேதி அரசாங்கம் ஆனால் அந்த அறிவித்தல் முறையாக வர்த்தமானி அறிவித்தல் மூலமாக மீளப்படப்பட வேண்டும் ஆகையினால் துரிதமாக அந்த காலம் முடிவடைவதற்கு முன்பதாக இருபத்தி எட்டாம் தேதி ஜூன் மாதம் முடிவடைகிறது விரைவாக

கட்சியினுடைய அரசியல் குழு உள்ளூராட்சி தேர்தல்கள் முடிவடைந்த கையோடு வவுனியாவிலே மார்ச் மாதம் பத்தாம் திகதி கூடியிருந்தோம் அன்றைக்கு நாங்கள் எடுத்த தீர்மானங்கள் அன்றைக்கு பயிரமாக அறிவிக்கப்பட்டது அன்றைக்கு எடுத்த தீர்மானங்களிலே நாங்கள் ஒரு கோட்பாட்டை முன்வைக்கிறோம் அதாவது எந்தெந்த சபைகளிலே எந்த கட்சிக்கு அறிக்கூடி ஆசனங்களில் இருக்கிறதோ அவர்களுக்கு சதவீதத்துக்கு மேற்பட்ட ஆசனங்கள் இல்லாவிட்டாலும் அது கூடிய ஆசிரங்கள் எந்த கட்சிக்கு நிர்வாகத்தை அமைப்பதற்கு மற்ற கட்சிகள் ஆதரவளிக்க வேண்டும் இது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலே கூட நாங்கள் சொல்லியிருந்த ஒரு கோட்பாடு இதனை நாங்கள் சொல்லுகிற போது இன்னொரு விடயத்தையும் தெளிவாக சொல்லியிருந்தோம் இது தமிழ் தேசிய கட்சிகளோடு மட்டும் நாங்கள் செய்கிற நிர்வாகங்களை அமைப்பதிலே எந்த வழியில் ஏற்படக்கூடாது அதை சுகமாக செய்வதாக இருந்தால் மக்கள் ஆணையை மதித்து எந்த கட்சிக்கு அதை கூடிய ஆசிரம இருப்பதோ அந்த கட்சியின் வாக்களிப்பதற்கு ஆதரவளிக்க வேண்டும் என்பதால் எங்களுடைய நிலைப்பாடு அதை பகிரங்கமாக கலந்து சொல்லியிருக்கோம் நாங்கள் எவரோடும் சேர்ந்து கூட்டணி அமைப்பதாக சொல்லவில்லை எங்களுக்கு அது ஆசிரம் உள்ள இடங்களுக்கு மற்றவர்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்பது நிலைப்பாடு சில இடங்களிலே கூட்டணி அமைத்திருக்கோம் விசேஷமாக திருவண்ணையிலே சிலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் ஒப்பந்தம் கட்சி அப்படின்றது அது பகிரங்கமாக செய்யப்பட்டிருக்கிறது ஊடகவியாத சந்திப்பு நடத்தப்பட்டிருக்கிறது அதே போல ஸ்ரீலங்கா மக்கள் காங்கிரஸோடு பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் என்பதை நாங்கள் பகிரங்கமாக சொல்லியிருக்கிறோம் வவுனியாவிலேயே ஒரு ஊடகவியாத நடத்தப்பட்டு அங்கே கழக ஏற்பட்ட நக்கப்பாடு வெளிப்படையாக சொல்லப்பட்டுள்ளது அது எப்படியாக நிர்வாகங்களை நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம் என்பது சம்பந்தமான கூட்டணி என்று கூட செல்லாம் அமைக்கிற செயற்பாடு ஆனால் வியாபாரத்திலே நாங்கள் நடத்தின மூன்று சந்திப்புகள் ஒன்று ஜனநாயக தாம் தேசிய கூட்டணி அவர்களையும் சந்திக்க வேண்டும் என்று கேட்டபோது நான் சுண்ணாத்திலே இருந்து கொள்ளையே என்று ஆரம்பித்தாலே சித்தார்த்துடைய வீட்டிலே சென்று அவர்களை சந்தித்தேன் அதைத் தொடர்ந்து அவர்கள் என்னுடைய வீட்டிற்கு வர வேண்டும் என்று கேட்டு தலைமை சந்தித்தார்கள் அந்த விலையிலே இந்த கோர்பாட்டத்தை நாங்கள் எங்களுக்கு அதிக ஆசிரியர்களின் கடத்திலே அவர்கள் எங்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும் அவர்கள் இணங்கினார்கள் ஆனால் மேலதிகமாக சில சமயங்களில் கேட்டுள்ளார் திரு கஜேந்திரகுமார் பண்ணோடத்தோட திரு கஜேந்திரன் மூலம் நடத்திய பேசுவார்த்தையில் நான் வரத்தான் ஒரு எதையும் பேசவில்லை பொன் முதல் நாங்கள் பேசுகிறேன் தெளிவாக்கு தெரியும் இந்த நிர்வாகங்களை உருவாக்குவதிலே தொடர்படி இல்லாமல் இது செய்யப்பட வேண்டும் என்று அவர்களே கேட்கிறோம் அவர்கள் அதுக்கு சில நாட்களுக்கு நாட்களுக்குள்ளே தானாகவே அதே கோட்பாட்டை பகிரங்கமாக முன்வைத்திருந்தார் ஆகவே இந்த விடையால் சம்பந்தமாக மற்ற கட்சிகளுக்கு பகிரங்கமாக நாங்கள் தான் அவர்களை சந்தித்து நாங்கள் சொல்லி வருகிறோம் நேற்றைய தினம் தலைவர் சிவஞானம் அவர்கள் திரு நக்ல்து பேசிய சம்பந்தமாக நான் அவர்களும் பேசிட்டேன் என்ன என்ன சொல்லப்பட்டது என்று நான் விளங்கினேன் இதே விடத்தை நிமிஷத்துக்கு மேல தனது இருக்க தான் இதே விஷயத்தை அதாவது எங்களுடைய அரசியல் கூடுவரத்து தீர்மானத்தின்படி சகல தமிழ் கட்சி என்று நிர்வாகங்களை அமைப்பதற்கு நீங்கள் ஆதரவளிக்க வேண்டும் எங்கெங்கே எங்களுடைய கட்சிக்கு அது கூடிய இருக்கிறதோ அங்கே நாங்கள் நிர்வாகங்களை அமைப்பதற்கு நீங்கள் ஆதரவளிக்க வேண்டும் என்ற கருத்தை அவருடைய நேரடியாக சொல்லி வைக்கின்றேன் என்பதைத்தான் என்று சொல்லியிருக்கிறார் இப்படியாக சகல கட்சிகளோடு நாங்கள் பேச்சுவார்த்தை இது சம்பந்தமாக பேச்சுவார்த்தை நடத்துவது கூட்டணி குழு கூட்டணி ஆகிப்பதற்காக அல்ல இந்த கோட்பாட்டை நாங்கள் முழுமையாக அமல்படுத்துவதற்காக அவர் எனக்கு சொன்னதன் அடிப்படையில் அதைத்தான் கட்சியினுடைய தீர்மானத்தின் பணி அதைத்தான் நான் செய்திருக்கிறேன் என்று சொன்னார் சீன தியேட்டர்களுக்கு சென்று அவர் சந்தித்ததை பற்றி பலர் அசன் தெரிவிக்கிறார்கள் அதை குறித்து நான் அவர்கிட்ட கருவியில்லை நாங்களாக ஒரு கூட்டத்தை கே கேட்டு சந்திக்கிற போது அங்கே அவருடைய இடத்துக்கு சென்று சந்திப்பதெல்லாம் முறை என்பது அவருடைய கருத்து பல இடங்களுக்கு அவர் சந்திப்பது இல்லாமல் தெரியும் ஒரு தலைவரை மன்னாருக்கு சென்று செல்வமலைக்கான போய் சந்தித்தார் நாங்கள் பெரிய கட்சி தலைமை கட்சி அவங்க பார்த்து கொண்டிருக்கார்கள் எங்கேயும் போய் அவரையும் சந்திக்க வேண்டும் என்பது அவருடைய நிலைப்பாடாக இருக்கிறது திரு கஜதிரகான் போன்றோடு நடத்தப்பட்ட சந்திப்பிலே கூட ஆரம்பத்தில் திரு கஜதமான் அவருடைய வீட்டிலே தான் சந்திப்பதாக இருந்தது அதுக்கு தான் திரு விளங்கி இருந்தது ஆனால் பிறகு நாங்கள் சந்திப்பிடம் மாற்றப்பட்டோம் கூதுரட்டிலே சந்தித்தோம் ஆகவே எங்கேயே சந்தித்தது என்பது சம்பந்தமாக திரு தலைவர் சனையான மகன் இவரு கருத்து இருக்கிறது நாங்களாக கூட்டத்தை கேட்டால் அந்த இடத்துல சந்திப்பதிலே தவறு இல்லை என்று அவருடைய கருத்தாக இருக்கிறது பலருக்கு சீரல் தியேட்டர்

ஆதரவு கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை அதை நாங்கள் அவர்களை சந்தித்து நிற்கின்றோம் பொதுவெளியிலே இருக்கின்றோம் எந்தவித ஒளிவு மறைவு இல்லாமல் செய்திருக்கிறோம் மாறாக ஜனநாயக தளம் தேசிய கூட்டணி அகில தமிழ் காங்கிரஸ் இப்பொழுதுதாகப்படுத்தியிருக்கிறார்கள் அவர்களும் திரு நகர் சிங் வானந்தேவை சந்திப்பதற்கு நேரம் மோடிக்கு அல்லது திரு செல்வதாக இருந்தது இதையெல்லாம் திரு டாக்டர் வாங்கினாலும் சொல்லியிருந்தார் அதெல்லாம் மக்களுக்கு தெரியாமல் இரகசியமாக செய்ய முனைந்தது அது தெரிய வந்தவுடனே கூட்டம் காலி பிப்போடப்பட்டிருப்பதை மக்களுக்கு ஒழித்து தீர்ந்தார் நாங்கள் ஒளிவு மறைவு இல்லாமல் எங்களுடைய கட்சியினுடைய தீர்மானத்தின்படி கூட்டு தீர்மானத்தின்படி நாங்கள் சகல கட்சிகளுக்கும் உள்ள அறிவித்தலை கொடுக்கிறோம் உள்ளர் வந்து முன்வைத்திருக்கிறோம் அவ்வளோதான்